உள்ள காலம், பழைய கிழவைங்க உள்ள காலத்துல முப்பாட்டன் கட்டி காத்த சாமி தான் இந்த லட்சுமிபுரம் கிராமத்துல உள்ள ஐயனாரும். நம்ம ஆரம்ப காலத்துல கட்டின சாமி தான் இந்த நாகமா உருவெடுத்து இன்னைக்கு மக்களுக்கு காட்சி தரலுது, அருளும் கொடுக்குது. இங்க உள்ள சாமி எல்லாம் வீரம் குறையாம இருக்கா, எப்படி ஆடுதுன்னு பார்ப்போம். எந்தெந்த ஊர்ல நான் கூப்பிடும் போது சாமி வருதோ அந்த ஊரு செல்வத்திலையும் குறையாது, சாமி வீரம் குறையலன்னு அர்த்தம். நான் கூப்பிடும் போது சொணங்குச்சுன்னா இங்க சொணங்கன குண பார்த்தே இருக்கும். எக்கோ வச்சு ஏத்துவாங்க. எல்லாரும் அமைதியா இருங்க. எல்லாரும் சாமியை மட்டும் கும்பிட்டு என்னைய மட்டும் கவனிங்க. மலையே மலையே நீ உறங்கு, என் படிவாஜ சந்தனமும் என் பாட்டே ஆண்ட சாமி நின்று விளையாடுதல லட்சுமி ஊரா எல்லையிலே. ஆளுயர விச்சருவா, எப்ப ஆளுயர விச்சருவா, அடாதையாதுடா 18ஆம் படியா குடியருவா, உன் காலுக்கு சலங்கையிட்டு என் 18ஆம் படி பெரிய கருப்பு லட்சுமி உரத்துல உள்ள ஐயா நிறைய அஞ்சு தலை பாம்பு விளையாடுதுடா ஒரு மணிக்கு. என் லட்சுமி உரத்துல உள்ள நாகமாவ காணாமுடாய். என் குஞ்சு முகத்தழகு, என் குறுக்கிய அதிகாரி, என் சித்துடக்கு காரனே, நீ சிவகலைக்கு வந்திறங்கு. எப்போ குத்த வச்சது மேல மடப்பு, என் குடிகார பாண்டிமுனியே, நீ கால் வச்சு கை கழுவுன்னு கலுங்கடி போட்டலாம். அந்த கலுங்கடி எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் லட்சுமி உரத்துல ஐயன் அரையன் என் நாகமாவையும் கூட்டிக்கிட்டு நீ எந்திரி. ஆதிகாலம் ஐயாக்க உள்ள காலத்துல இந்த லட்சுமிபுரத்துல நம்ம எப்படி வாழ்ந்தாங்க, இந்த ஊர் எப்படி இருந்துச்சு, இந்த வாரிசு எல்லாம் எப்படி வளர்த்தாங்க. குடிக்க ஊரல் இல்லே லட்சுமிபுரத்துல முப்பாட்டேன் காலத்தில உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, நிம்மதியா கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோட கேட்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்கே இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரும் முன்னு மதுரை மீனாட்சி பட்டணமா. இந்த மீனாட்சி புரத்துல 12 வருஷம் பாரா மழை இல்லை.
பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை பஞ்சத்துல வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க ஐயனாரு சாமியே, என் நொண்டி சாமி கொஞ்சம் கூட இறங்கி ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில லட்சுமி உரத்துல கிழக்க குமுறுதடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி மயிலும் கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோபக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே லட்சுமி உரத்துல உள்ள ஐயனாருக்கும் நாகம்மாவுக்கும் வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையில பேயடிக்க விட போறையா? ஆதி நலையில லட்சுமி உரத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த லட்சுமி உரத்துல உள்ள ஐயனாருக்கும் என்னுண்டி கருப்பனுக்கும் சமயனுக்கும் என் நாகம்மாவுக்கும் நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் மணியும் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி ஆதி கிழமை மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வர ஏத்தி என் காளியம்மனுக்கு வளர்த்த காரி மாட்ட ரெண்ட பூட்டி மதுரை 5 லட்சம் வீரியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்க தாளம்பு வாசத்துக்கும் மதுரை தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்ல ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கும் அணக்கல் விரிக்க
இந்திரா கருப்பா தவுடா
லட்சுமி உரத்துல உள்ள ஐயனாருக்கு நம்ம கிழவன் கோட்டு உருமாளுக்கு மதுரை கோரி பாளைய ரோட்டுக்கும் என் நாகம்மாவுக்கு தேங்காய் வளத்துக்கும் தேரு முட்டி விரிக்க அங்க பூப்பாரம் தானே தீ நொண்டி சாமிக்கு புள்ள மாட்டரண்ட பூட்டி மதுரை கருப்பாயுருணி வழியில மாட்டு வண்டி வரும்போது கிழவன் பத்துன மாடு முன்னத்தங்கால கருப்பாயுருண வைக்க மறுக்குதுடா. அப்ப வாழை புடிச்சு கடிச்சாலும் மாடு கிளம்பல.
ஓ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லா பய பாண்டி முனி வந்துருச்சு. நான் மனசில அணிதினமும் மண்டி எட்டு வேண்டிய லட்சுமி உரத்துல உள்ள ஐயனாரையும் நாகமாவையும் நொண்டி கருப்பனையும் காணாமுடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். லட்சுமிபுரத்துல உள்ள சாமி எந்த பேய்க்கும் பொடி கொடுக்க மாட்டாரா.
கருப்பு
பள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நாம் பிறந்த கலியரி நல்ல கம்மாயா, அது பொல்லா பய சாமிடாய். எங்க கிளவி வாக்கப்பட்ட காலத்துல உழவைக்க முள்ளுலன்னு என் காளி முனியாம் உள்ள உடைச்சு வைக்கும் போது அங்க நட்டமா நிக்குதுடா நல்லா வாம்பு அவன் பொல்லாத காளி முனி ஐயா. முன்னடி ஊத்து தண்ணி கலிசரி மந்தையில வத்தல நீ அள்ளி கொடுத்த ஜாம்ப முனியாண்டி கொஞ்சம் அப்புறம் விளையாடுறா நாட்டுல உடம்புள்ளு சத்தம் கேக்குதுடா. புறப்பட்டாண்டா கலிசரி காளி முனி ஐயா. கொஞ்சம் மெதுவாக வருதுடா கொஞ்சம் அரட்டு வண்டி. இந்த லட்சுமிபுரத்துல உள்ள ஐயா நாராயணன் உன் தங்கச்சி நாகமாவம் கூட்டிக்கிட்டு இந்த நாட்டு மக்கள் வீரத்தை அறியணும். நீ நின்று விளையாட நேரமாச்சு செல்ல மகனே காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் லட்சுமிபுரத்துல எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா ஐயனாரு விச்சருவா ஐயனாரு.
அங்க புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாரு விச்சருவா எல்லாரும் விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா நொண்டி சாமி விச்சருவா விச்சருவா.
இங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாரும் வீச்சருவா நொண்டி சாமி வீச்சருவா.
பூமிக்குள்ள கிளம்புடாடா இந்த லட்சியம் நாகமாவ காணாமுடாய். கொஞ்ச நேரம் விளையாடு நாகம்மா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
நல்ல ரூபத்தில நாகமா ரூபத்தில நடிச்சாமா விளையாடுறாரா நாகமா விளையாடுறாரா. டேய்
ஓடி வாமா நாகம்மா ஓடி வாமா நாகம்மா ஓடி வாமா ஆடி வாமா நாகம்மா ஆடி வாமா நாகம்மா ஆடி வாமா.
நடகம்மா தண்ணியடா என்னுடைய சாமி ஒத்தா காலு சப்பானி உனக்கு ஒரு காடு நொண்டி நரகம்மா தண்ணியில நொண்டிச்சாமி தண்ணியில படுத்தது கல்லுங்கடியா நொண்டிச்சாமி. அந்த கீநாட்டு எல்லையில உன் பேரு, இந்த மதுரை நாடு உன் அருமையாரியனா. என் நொண்டிச்சாமி கொஞ்ச நேரம் விளையாடுறானே.
ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா, துள்ளி வாடா கருப்பு, துள்ளி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
ஒத்த நல்ல பனமரமா நொண்டிச்சாமி பனமரமா அட ஓய்வெடுக்கும் தென்னங்காடா நொண்டிச்சாமி தென்னங்காடா உன் தென்னங்காடா. டேய்
கருப்பு.
பிறந்தது மலையாளம் கருப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகு மலை வணக்கர மலையாள. நாலு காலு வாசலடா லட்சுமி உரத்துல ஐயனாரு இன்னைக்கு பறக்குதுடா ஒன் சங்கூரே.